Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பாலை தவிர Calcium சத்து அதிகமுள்ள பொருட்கள் என்னென்னலாம் தெரிஞ்சுக்கலாம். பால் மட்டுமே நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணாமல் மித்த பொருட்களையும் நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணுறதுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து ராகியில் அதிகமாக நமக்கு வந்து Calcium இருக்குது. விதைகளில் பார்த்தோன்னா சூரியகாந்தி விதைகள், அப்புறம் சப்ஜா விதைகள், ஆளி விதைகள், அப்புறம் எள்ளில் வந்து நமக்கு Calcium சத்து அதிகமாக நமக்கு இருக்குது. அப்புறம் கிழங்கு வகைகளில் பார்த்தோம் அப்படின்னா சக்கரவள்ளி கிழங்குல வந்து நமக்கு Calcium அதிகமாகவே இருக்குது. அதுக்கப்புறம் அத்திப்பழம், நல்ல உலர் அத்திப்பழம் எடுத்துக்கிட்டால் நல்ல Calcium நமக்கு கிடைக்கும். பாதாம்லேயும் நமக்கு Calcium சத்து அதிகமாக இருக்குது. ஸோ ரேட் கம்மியாக வேணும் அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டில் அதிகமாக கிடைக்கிற வேர்க்கடலையில் வந்து Calcium சத்து அதிகமாக இருக்குது. அப்புறம் சோயா பீன்ஸில் Calcium அதிகமாக இருக்குது. மீல் மேக்கர்லேயும் நமக்கு Calcium இருக்குது. அப்புறம் உளுந்தில் வந்து Calcium சத்து அதிகமாக இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். அதில் வந்து நம்ம தொளி உளுந்து எடுத்துக்கலாம். அப்புறம் பச்சை பயிர்லேயும் நமக்கு வந்து Calcium சத்து அதிகமாக இருக்குது. அப்புறம் கொள்ளில் வந்து Calcium சத்து அதிகமாகவே நமக்கு இருக்குது. பூண்டுலேயும் Calcium சத்து அதிகமாக இருக்குது. அதனால் டெய்லி சமையலில் கண்டிப்பாக பூண்டு சேர்த்துக்கலாம். காய்கறிகள்னு பார்த்தோன்னா வெண்டைக்காயில் Calcium சத்து இருக்குது. அதுக்கப்புறம் எல்லா கீரைகளுமே நமக்கு ரொம்பவே நல்லது. இதில் பெஸ்ட்டாக உள்ளது வந்து முருங்கைக்கீரை, அகத்திக்கீரை. இந்த கீரைகளில் அதிக அளவு Calcium சத்து இருக்குது. ஆனால் எல்லா கீரைகளிலுமே நமக்கு வந்து Calcium சத்து இருக்குது. வாரத்தில் 3 நாளாவது குறைஞ்சது நம்ம வந்து கீரைகளை எடுத்துக்கிட்டோன்னா நமக்கு Calcium டிஃபிஷியன்சி எதுவுமே வராது. ரொம்ப ஹெல்த்தியாக நம்மளை வந்து மெயின்டைன் பண்ணிக்கிறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள்.